முடியாத பெரும் பரப்பு நம் காடு. அவற்றின் அற்புதங்கள் இன்னும் ஆயிரம் உண்டு இவ்வுலகில் கூற. சொர்க்கம் நம் காடு. பஞ்ச பூதங்களின் பொக்கிசம் நம் காடு. ஆதிகால மனிதனின் பிறப்புரிமை நம் காடு. பல் ஆயிரம் உயிர்களின் வாழ்விடம் நம் காடு. ஆதியும் அந்தமும் இல்லா இவ்வுலகில் ஆயிரம் உயிரினங்கள். இவ் அற்புத படைப்பில் நம்முடன் காடுகளும் ஓர் அங்கம். இறைவனின் கொடையில் யாவும் அற்புதமே. அவற்றை நம் தாய் போல் காப்போம் முப்பொழுதுமே. நம் முன்னோரின் ஆயுத சக்தி நம் காடு. நம் நோய்களின் திருத்தங்கள் நம் காடு. காகிதமாய்ப் போன நம் காடுகளின் வரலாறு இது. பகலில் இருளின் அற்புதத்தை இங்கு கண்டேன். அதிசயம் என ஆராய்ச்சி மையங்கள் சில அங்கே. ஆச்சரியம் என கயவர்கள் கூட்டம் பலர் அங்கே. நகரமான காடுகளின் பட்டியலை புரட்டினேன். அதில் ஆயிரம் பாதுகாக்க வேண்டி உள்ளது இன்று. மனிதனாக நினைக்கையில் எனக்குள் வெட்கம். நன்றி உள்ளவனே மனிதன் என்பார். இன்று மனிதன் மிருகமானது ஏன்? ஆயிரம் உயிர்களை காத்த நம் காடுகளை காக்கும் கடமையில் நாம் உள்ளோம். ஆனாலும் சிலர் சுரண்டுவதை விடவில்லை. உலக மாதவின் கோவத்திற்கு இன்னும் வழி வகுக்கின்றோம். எத்தனை எச்சரிக்கை வந்த போதும் மனிதனின் குணம் மாறவில்லை. ஆனால் எச்சரிக்கையாக இருந்தாலும் நம்மை காப்பதற்கு தயங்கியது இல்லை.